திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 202 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 4. திருவிடைமருதூர் தலச்சிறப்புகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அகண்டாகார நித்திய வியாபக சச்சிதானந்த பிழம்பாகிய சிவபெருமான் தர்ம விடையாகிய நந்தியை நினைத்தார். அது அங்கு வைர மலை போல வந்தது. அதில் சிவபெருமான் உமாதேவி சகிதராய் எழுந்தருளி திருக்கயிலாயத்திலிருந்து ககனமார்க்கமாய் தட்சிண திசையை நோக்கி மெல்ல செலுத்தினார். அப்படி எழுந்தருளும் போது ஆங்காங்கே இருக்கின்ற மலைகள், காடுகள், நதிகள், க்ஷேத்திரங்கள் இவற்றையெல்லாம் தேவியாருக்கு காண்பித்து அதனதன் பெருமைகளையும் எடுத்து உரைத்து கொண்டு வருகின்ற வேளையில் காவேரி நதியை அடைந்து அதன் அருகில் உள்ள ஸ்தலங்களின் மகிமைகளையெல்லாம் சொல்லிக்கொண்டு காவிரிக்கு தென்புறத்தில் மருதவனம் என்கின்ற இந்த தலம் இடைமருது திருத்தலத்திற்கு நேராக எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் எழுந்தருளும் போது எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் பிரிந்திருந்த அந்த கைலாசகிரியானது இறைவனாரையும் இறைவியாரையும் பிரிந்திருக்க முடியாமல் பிரிவு ஆற்றாமையினால் இந்த ஸ்தலத்தில் அழகிய ஒரு மருத விருட்சமாகி அர்ஜுன விருட்சமாகி அங்கே நிற்கின்றது. இறைவனாரும் இறைவியும் அதனை கண்டு அந்த அர்ஜுன விருட்சத்தின் நிழலிலே ரிஷபத்தை நிறுத்தி உமாதேவியாரை நோக்கி அருளுகின்றார். உமா, இந்த ஸ்தலம் அனாதியாயிருப்பது, இதற்கு ஒப்பான ஸ்தலம் இவ்வுலகில் இல்லை. இங்குள்ள நல்ல புஷ்ப சோலைகளையும் அழகிய தடாகங்களையும் இதன் அழகையும் காண்பாயாக என்று அருளி செய்ய உமாதேவியார் அங்கே தபோதனர்கள் தவம் செய்யும் காட்சியையும் தெய்வீக தன்மையையும் சண்பகப் பூஞ்சோலையின் அற்புதத்தையும் பார்த்து மனம் உருகுகின்ற காலத்தில் உமாதேவியாரின் திருக்கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம் பெருகின. அந்த தீர்த்தம் கிழக்கு திசையில் வந்து சேர்ந்தது. அதுவே இன்று உலகத்தார் எல்லோரும் போற்றும்படி திருவிடைமருதூரிலே காருண்யாமிருத தீர்த்தம் என்ற பெயருடன் இன்றும் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அது அந்த தீர்த்தம் என்பது எம்பெருமாட்டியின் திருநேத்திரங்களிலிருந்து வழிந்த ஆனந்த புஷ்ப புனித நீர் ஆகும். பின்பு சிவபெருமான் தேவியாருடைய நேத்திரங்களிலிருந்து கிருபையோடு ஜலம் வருவதை பார்த்து, உலகத்தில் உள்ள அற்புதங்களை பார்த்தாயா என கேட்க, தேவியார் சிவபெருமானை வணங்கி, என் நாயகரே கண்டேன் என்று சொல்லி அருளினாள். இவ்வாறு சொல்லி அருளின மாத்திரத்தில் எமது கர்த்தாவாகிய சிவபெருமானுக்கும் கண்களிலிருந்து கருணை நீர் பொழிந்தது. எம்பெருமானின் திருநேத்திரங்களிலிருந்து பெருகிய கருணை வெள்ளமானது இரண்டு பிரிவுகளாகி ஒரு பிரிவு பொன் நிறத்தை உடையதாகி வாயு திசையிலும் மற்றொரு பிரிவு தட்சிண திசையிலும் உள்ள தடாகத்தில் போய் சேர்ந்தது.
அப்போது வடமேற்கு திசையில் உள்ள தடாகத்தில் அதுவரை ஜலம் இல்லாததனால் உலர்ந்து போயிருந்த மத்ஸ்யங்களெல்லாம் சிவபெருமானின் திருநேத்திரங்களிலிருந்து பெருகிய அமுதம் பட்ட மாத்திரத்தில் உயிர் பெற்று அந்த மத்சங்களெல்லாம் தனது உருவம் மாறி ருத்ரர்களாக ஆகிவிட்டன அந்த மீன்கள் எல்லாம். அப்போது கோடி சூரிய பிரகாசம் போல விமானம் வர அதிலே இந்த ருத்ரர்கள் ஏறினார்கள். அந்த ருத்ரர்களும் இன்னும் மற்றுமுள்ள தேவர்களும் மருத மர நீழலில் ஆகாசத்தில் விருஷபாரூடராய் நிற்கின்ற பார்வதி பரமேஸ்வரர்களை பார்த்து வணங்கி பிரதட்சிணம் செய்து அளவில்லாத புஷ்பங்களினால் பஞ்ச வாத்தியங்களெல்லாம் முழங்க அர்ச்சனை செய்தார்கள். ஆனால் அந்த க்ஷேத்திரத்திலே தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் இதனை அறியாதவர்களாக இருந்தார்கள். ஒரு முகூர்த்த காலம் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் மருதமர நீழலிலே எழுந்தருளியிருந்த போதும் முனிவர்கள் அதனை அறியாமல் இருந்தார்கள். அப்போது அந்த இடத்திலே அகஸ்திய பெருமான் வர சந்திரனை கண்ட சமுத்திரம் போல அந்த முனிவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அகஸ்திய பெருமானை நமஸ்கரித்து எழுந்திருந்தார்கள். அப்போது அகஸ்தியரை நோக்கி இந்த முனிவர்கள் ஒரு சந்தேகம் எழுப்புகின்றார்கள். முனிவர் பெருமானே, யாகம் முதலான கர்மங்களை செய்கின்றோமே, அந்த கர்மங்களுக்கு பலன் கொடுப்பது அதே யாகம் முதலான கர்மங்கள் தானா அல்லது வேறொருவரா என்று எங்களுக்கு புலப்படும்படி பதில் சொல்லுங்கள், விளக்கியருளுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றார்கள், பிரார்த்திக்கின்றார்கள். ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் அந்த செயலின் பலனை அந்த செயலே கொடுத்து விடுமா அல்லது வேறொருவர் அந்த செயலை நிர்ணயித்து அதற்கு ஏற்ற பலனை கொடுப்பாரா என்பது முனிவர்கள் வைத்த கேள்வி, பிரார்த்தனை. அதற்கு அகஸ்தியர், உங்களுக்கு இது மட்டும்தானா, வேறு ஏதேனும் சந்தேகங்களும் இருக்கின்றதா என்று கேட்க, அப்போது ரிஷிகளானவர்கள், வேதங்கள் விதித்த யாகங்கள் தவங்கள் இவைகளை செய்தால் அவைகளின் பலனை ஏற்று சிவபெருமான் பிரத்யக்ஷமாவார் என்னும் முறைமையும் சொல்லப்பட்டிருக்கின்றதே, அதுவும் கூட எங்கள் மனதுக்கு அவ்வளவு சம்மதமாக தெரியவில்லை. ஏனென்றால் மனோவாக்காயம் முதலான கரணங்கள் காணாததினாலே இந்த மூன்றுக்கும் எட்டாத பிரத்யக்ஷ பிரமாணத்திற்கு அப்பாற்பட்டு ஒருவர் இருக்கின்றார் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இவ்வுலகத்தில் செய்த நல்வினைகள் வேறு ஜென்மத்தில் ஸ்வர்க்கம் முதலான இடத்திற்கு சென்று அதே ஆத்மாக்களை இன்பத்தை அனுபவிக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோல இன்னும் கேள்விகள் நிறைய இருக்கின்றன.
எனவே இந்த கேள்விக்குச் சொல்லும் நியாயத்திலிருந்தே மற்ற கேள்விகளுக்குரிய விடைகளையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடும். எனவே முதலில் இந்த சந்தேகத்தை எங்களுக்கு தீர்த்து அருளுங்கள், சொல்லியருளுங்கள் என்று பிரார்த்திக்கின்றார்கள். அப்போது அகஸ்திய மாமுனிவர், மகர்ஷிகளே, நீங்கள் தெளியும்படி சொல்கின்றேன், என் மீது கோபிக்காதீர்கள். நீங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டபடி யாகங்கள், தர்மங்கள், கர்மங்கள், தவங்கள் இவற்றையெல்லாம் செய்து வருகின்றீர்கள் என்றாலும் இவற்றிற்குரிய பலன் தானாக வந்து சேரும் என்று நினைப்பது தவறு. ஏனென்றால் நீங்கள் செய்கின்ற இந்த கர்மங்களும் தர்மங்களும் உடம்பும் இவையெல்லாம் ஜடப்பொருட்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே ஒவ்வொருவரும் செய்கின்ற கர்மங்களின் பயனை அறிந்து நிர்ணயித்து அந்த கர்மத்தின் பலனை அவர்களுக்கு தக்க சமயத்தில் கொடுப்பதற்கு ஒருவர் வேண்டும். அப்படிப்பட்டவர் சர்வ சக்தித்துவம் நிறைந்தவராக, சர்வக்கியத்துவம் நிறைந்தவராக, பெரும் கருணை உடையவராகவும் இருக்க வேண்டும். எனவே முற்றறிவும் முற்றுத்தொழிலும் உடைய ஒருவர் கூட்டி வைத்தால்தான் உயிர்கள் செய்கின்ற கர்மங்களின் பலன்கள் அந்த உயிர்களை சென்று சேரும். உயிர்கள் செய்த கர்மங்களின் பலன்களை இப்படிப்பட்ட ஒருவர் கூட்டி வைத்தால்தான் அதன் பலன் உயிர்களுக்கு சென்று சேரும், இல்லையென்றால் அது சேராது. தவம் யாகம் முதலானவைகள் செய்தால் அந்த பலனை அடைவது உயிர்தான். ஆனால் அதன் பலனாக தனு கரண புவன போகங்களை தவறாமல் கொடுத்து அருளுவதற்கு முற்றறிவு என்கின்ற சர்வஜத்துவம் முதலான 6 குணங்களை உடைய சிவபெருமான் தான் இவற்றை கூட்டி வைக்க வேண்டும். செய்த வினையின் பலனையும் செய்தவனையும், அதாவது செய்த ஆன்மாக்களையும் இறைவனே கூட்டுவிக்க வேண்டும். உயிரும் கர்மமும் தாமே பலனை அடையும் என்று எண்ணுதல் குருடனும் முடவனும் ஆகிய இவர்கள் மேருமலையின் சிகரத்திலே சென்று அங்கு இருக்கின்ற தேனை எடுத்து சாப்பிட்டதை நான் பார்த்தேன் என்று சொல்வது போல் அறிவு இல்லாத பேச்சாக அமையும். கர்மமோ ஜடம், அது தானே வந்து உயிரை பொருந்தாது. உயிர்களோ சிற்றறிவு உடையவைகள், அறிவித்தாலன்றி அறிய முடியாது. தானே இயங்கும் சுதந்திரம் இல்லாதது, அதற்கு சக்தியும் இல்லாதது. எனவே இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று தாமே கூட முடியாது. வினைகள் செய்கின்ற உயிர்கள் அந்த கர்மத்திற்குரிய பலன் இது என்று தாங்களே தெரிந்து கொண்டு அந்த பலனை எடுத்து கொள்ள முடியாது. அதே போன்று அவர்கள் செய்த கர்மமும் இந்த கர்மம் இந்த ஆத்மாவால் இப்படி செய்யப்பட்டது, இதற்குரிய பலன் இது என்று அந்த கர்மமும் தெரிந்து கொண்டு வந்து உயிரை பொருந்த முடியாது. ஏனென்றால் அந்த கர்மங்கள் ஜடம், உயிர்கள் சிற்றறிவு என்கின்ற கிஞ்சித்யன் என்று சொல்லப்படுபவைகள். எனவே குருடனாக இருப்பவன் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் பார்வை தெரியாத காரணத்தினால் அவனால் எங்கும் நகர முடியாது. முடவனாக இருப்பவன் பார்வை தெரிந்தாலும் எழுந்து நடக்க முடியாததால் அவனாலும் எங்கும் செல்ல முடியாது. இவர்கள் இருவரும் தாங்களே ஒன்று சேர்ந்து செல்லலாம் என்றால் பார்வை தெரிகின்ற இந்த முடவனை குருடனின் தோள் மேல் ஒருவர் ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றி வைத்தால் பார்வை தெரிகின்ற முடவன் வழியை காட்ட அவனை சுமந்து கொண்டு கால்கள் இருக்கின்ற குருடன் செல்ல முடியும். அதுவும் கூட இவர்கள் இருவரும் தாமாக செல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த இருவரும் சேர்ந்து மேருமலையின் சிகரத்திலே இருக்கின்ற தேனை எடுத்து சாப்பிட்டார்கள் என்றும் அதை நான் பார்த்தேன் என்று சொல்வது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தம். கர்மங்கள் தானே பலனை கொடுக்கும் என்பதும் உயிர்கள் தாங்கள் செய்த கர்மத்திற்குரிய பலனை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளும் என்றும் கூறுவது அவ்வளவு அபத்தம். இந்த இரண்டையும் கூட்டுவிப்பதற்கு பெருமான் இறைவன் ஆகிய சர்வசக்தித்துவம் சர்வஜத்துவம் முதலான குணங்கள் உடைய எம்பெருமான் ஒருவர் வேண்டும். செய்வானும் செய்வினையும் சேர் பயனும் சேர்ப்பவனும் உய்வான் உளன் என்று உணர் என்பது திருவருட்பயன் 53வது குறள். செய்வான் என்கின்ற கர்மத்தை செய்பவன் ஆகிய உயிர்கள் இருக்கின்றன. செய்வினை என்று சொல்லப்படுகின்ற உயிர்களால் செய்யப்படும் பலவிதமான கர்மங்களும் இருக்கின்றன. சேர்பயன் என்று சொல்லப்படக்கூடிய உயிர்கள் செய்த கர்மங்களுக்கு ஏற்ற பயன்களாகிய இன்ப துன்பங்களும் இருக்கின்றன. நான்காவதாகிய சேர்ப்பவன் அந்த கர்மத்தின் பலன்களையும் உயிர்கள் அவற்றை செய்த உரியவர்களாகிய உயிர்களுக்கு உரிய காலத்திலே உரிய அளவு சேர்க்கின்ற இறைவனும் இருக்கின்றார்கள். ஆக செய்வான், செய்வினை, சேர்பயன், சேர்ப்பவன் என்று இந்த நான்கு பொருட்களும் இருக்கின்றன என்பது சைவ சித்தாந்தம் கூறுகின்ற மகத்தான உண்மை. செய்பவனாகிய அநேகனாகிய உயிர்கள், செய்வினை என்கின்ற கர்மம், இங்கே குறிப்பிடப்படுவது ஆகாமியம் என்கின்ற கர்மம். எனவே அதற்கு நிமித்தமாகிய ஆணவம் என்கின்ற இருள் அதன் உண்மையும் பெறப்படுகின்றது. துணை காரணமாகிய மாயை அதுவும் பெறப்படுகின்றது. இதற்கு முதல் காரணமாகிய பிராரப்த கர்மமும் பெறப்படுகின்றது. சேர்பயன் என்பது பிராரப்த கர்மத்தின் பலனாகிய இன்ப துன்பம் அல்லது சுகதுக்கங்கள், இவைகளை சேர்ப்பவனாகிய பதி. இந்த நான்கின் உண்மையை கூறுவது சித்தாந்த சைவம் மட்டுமே என்பதை ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என்று இதனை அருளுகின்றார்.
செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் கொடுப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் எனக்கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால் பொருள் சிவனென்று அருளாலே உணர்ந்து அறிந்தார் என்பது ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற திருப்பாடல் பெரிய புராணத்தில் சாக்கிய நாயனார் புராணத்தில். வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தால் தினைப்போதளவும் நில்லாது கண்டாய் சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவு நினையாரை நீங்கி இந்நெறியில் நின்றால் உனைப்போல் ஒருவருண்டோ மனமே எனக்கு உற்றவரே என்பது பட்டினத்து சுவாமிகளினுடைய திருவாக்கு. அகஸ்திய மாமுனிவர் மேலும் கூறுகின்றார், ஹே ரிஷிகளே, சிவபெருமானை ஒரு பொருளாக மதித்து வணங்காத தக்ஷன் செய்த யாகம், அசுரர்களினுடைய திரிபுரம், பிரம்மாவினுடைய தலை, சிவபெருமானை பெரும் பொருள் பரம்பொருள் என்று மதித்த சண்டீஸ்வரரினுடைய மகிமை, மார்க்கண்டேய முனிவர் அடைந்த பாக்கியம், இவைகளையெல்லாம் யோசித்து பாருங்கள். பரமசிவனாராகிய சிவ பரம்பொருள் ஒன்று உண்டு என்பதை உணருங்கள். பரமசிவனாரை மதிக்காதவருடைய மனங்களெல்லாம் விளக்கு இல்லாத இருட்டு அறை ஆகும், சூரியன் இல்லாத ஆகாசமாகும், மனு தர்மம் தெரிந்த அரசன் இல்லாத நாடு ஆகும், ஜலமில்லாத பயிர் ஆகும், புருஷனை இழந்த அழகுள்ள யவ்வன ஸ்திரீ போன்று ஆகும். முனிவர்களே, மனத்தினால் சிவபெருமானை நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை என்று சொன்னீர்களே, மனம் உள்ளிட்ட எந்த கரணங்களாலும் சிவபெருமானை இதுவரை கண்டிலோம் என்று சொன்னீர்களே, அச்சிவ பரம்பொருள் மெய்யருக்கு மெய்யராகவும் பொய்யருக்கு பொய்யராகவும் இருப்பார். ஆதலின் கர்மமே பலனை தரும் என்கின்ற உங்களது எண்ணத்தை விட்டுவிடுங்கள். பரமசிவனாரே ஆன்மாக்களுக்கு சகல பலன்களையும் அளிப்பவர் என்று உறுதியாக நினையுங்கள், உணருங்கள். அப்படி உணர்ந்து இத்தலத்திலே தவம் செய்யுங்கள். நமது கடவுளாகிய சிவபெருமான் உங்களுக்கு நிச்சயம் பிரத்யக்ஷமாவார், இது உறுதி என்று அகஸ்திய மாமுனிவர் சொல்லி அருள ரிஷிகள் மகிழ்ந்து கடவுள் என்று ஒரு பொருள் உண்டு, அது அப்பரமசிவனாரே என்பதை உணர்ந்து தெளிந்து இவ்வளவு காலம் இதனை அறிந்து வணங்காமல் வீணாக போனோமே என்று வருந்தி அவர்களுக்கு இருவினை ஒப்பு வந்து சக்தி நிபாதம் உண்டாக அகஸ்திய மாமுனிவரை வணங்கி, ஏ முனிபுங்கவரே, தங்களினுடைய திருவாக்கு எங்களுக்கு கிடைத்தமையால் நாங்கள் பாக்கியம் பெற்றோம். தரித்திர திசையிலே மிகுந்த பாக்கியம் கிடைத்தது போல் ஆனோம். வேனில் காலத்தில் நல்ல மழை பெய்தது போல ஆனோம். தாங்கள் எங்கள் எதிரில் தோன்றி வேத ஆகமாதி சமஸ்த சாஸ்திரங்களினாலும் கர்த்தா ஒருவர் இருக்கின்றார் என்பதை தெளிவாக நம்பிக்கை உண்டாகும்படி உரைத்து அருளினீர்கள். சுவாமின், அக்கர்த்தாவை பிரத்யக்ஷமாக தரிசிக்கும்படியான மார்க்கங்களையும் தாங்களே அருளிச் செய்ய வேண்டும்.
என்று அந்த மருதவன வாசிகளாகிய ரிஷிகள் அகஸ்தியரை பிரார்த்திக்கின்றார்கள். அப்போது அகஸ்திய மாமுனிவர், ஏ மருதவன வாசிகளாகிய முனிவர்களே, பிரகாசம் பொருந்திய நல்ல ரத்ன பரீட்சையை கண்ணில்லாதவன் பார்ப்பதையும் விதை மாடு முதலானவைகள் இல்லாதவன் பயிர் செய்ய விரும்புதலையும் போல உண்மையாகிய பரம்பொருளாய் உள்ள சிவபெருமானை பக்தி இல்லாதவன் அறிய விரும்புவது இப்படி ஆகிவிடும். எனவே அநேக காலம் அரிய பெரிய தவம் இல்லாமல் பக்தி உண்டாகாது. இன்னும் ஒரு மார்க்கத்தை சொல்கின்றேன், கவனியுங்கள். வேதங்களுக்கும் அனுமானம் முதலான பிரமாணங்களுக்கும் எட்டாத ஞான ஸ்வரூபியாகிய சிவபெருமான் அவரை எப்படி தரிசிக்கலாம் என்றால், அவன் அருளால் அவன் தாழ் வணங்க வேண்டும். அவன் அருளே கண்ணாக கொண்டு காண வேண்டும். அவன் காட்ட காண வேண்டும். எனவே கண் இருந்தும் ஒளியில்லாத பட்சத்தில் ஒரு பொருளை பார்க்க முடியுமா? முடியாது. அதுபோல அவன் அருளாகிய சக்தியினாலே அவனை அறிய முயற்சி செய்ய வேண்டும். சிவபெருமானின் அருளினால் ருத்ர, விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் உண்டாக அவர்கள் மூலம் ஆன்மாக்களுக்கு, அவர்களை இடமாக கொண்டு ஆன்மாக்களுக்கு என்றும் அருளுபவர் சிவபெருமான் ஒருவரே. அச்சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த பராசக்தியே சிவபெருமானை நமக்கு பிரத்யக்ஷமாக செய்வாளே அன்றி சிவபெருமானின் திருவருளே ஆக இருக்கின்ற அந்த பராசக்தியின் கருணையினால்தான் சிவபெருமானை உயிர்கள் சென்று அடைய முடியும், தரிசிக்க முடியுமே அன்றி வேறு ஒரு வழியும் இல்லை. எனவே எம்பெருமானின் அருட்சக்தியை வழிபட்டால் அருள் சக்தியான பராசக்தி சிவபெருமானை உங்களுக்கு பிரத்யக்ஷமாக்கச் செய்வாள் என்று அகஸ்திய மாமுனிவர் சொல்லி அருளினார். இவற்றையெல்லாம் திருக்கண் நோக்கம் செய்து கொண்டிருக்கின்ற பார்வதி தேவியார் அந்த மருதவன நீழலிலே எம்பெருமானோடு எழுந்தருளியிருக்கின்ற அன்னை பராசக்தி திருநீலகண்டராகிய எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி, இந்த ரிஷிகளுக்கெல்லாம் பிரத்யக்ஷமாக காட்சி கொடுப்போம் என்று வேண்ட சிவபெருமானோ, ஏ பிரியே, நமது பக்தனாகிய அகஸ்தியன் உன்னை குறித்து தவம் செய்யுங்கள் என்று இந்த முனிவர்களுக்கு சொல்லி இருக்கின்றான். அப்படி இருக்க நாம் இருவரும் இப்பொழுதே இந்த முனிவர்களுக்கு பிரத்யக்ஷமாக தோன்றினோமே என்றார். ஹே சக்தி, உன் மூலமாக நம்மை அடைய வேண்டும் என்று நம் பக்தனான அகஸ்தியன் சொன்ன வார்த்தைக்கு அது விரோதமாக போய்விடும். அதுவுமல்லாமல் ஒரு பொருளை வருந்தி முயற்சி செய்து அடைந்தாலல்லது அதன் அருமை தெரியாது. எனவே நமது பக்தன் சொன்ன முறையிலேயே இந்த முனிவர்கள் ஏ சக்தியே உன்னை நோக்கி தவம் செய்வார்கள்.
அவர்களது தவம் அதற்கு மகிழ்ந்து நீ அவர்களுக்கு பிரத்யக்ஷமாகி பின்னர் நீ அவர்களுக்காக செய்யும் தவத்துக்கு நாமும் பிரத்யக்ஷமாவோம் என்று அருளிச் செய்தார் எம்பெருமான். இவ்வாறு ரிஷிகள் கேட்டதையும் அகஸ்திய மாமுனிவர் பதில் சொன்னதையும் உமாதேவியார் அருளியதையும் சிவபெருமான் அனுகிரகித்ததையும் இந்த மருதவனத்தின் மகிமையையும் ரிஷபதேவர் கேட்க ஆனந்தத்துடன் தன் தலையை அசைக்கின்றார். அந்த ரிஷபதேவரினுடைய கழுத்திலே இருக்கின்ற மணி அது பூலோகமும் தேவலோகமும் அதிரும்படி ஒலிக்க அந்த தபோதனர்கள் இது என்ன என்று ஆச்சரியமடைந்தார்கள். உடனே உமாதேவியார் சிவபெருமானை நோக்கி, கிருபா சமுத்திரமே எம்பெருமானே, உம்முடைய திருவிளையாடலாகிய அதனை அறிய வல்லவர் யார் என்று சொல்லி துதிக்க, அதை கேட்டு மகிழ்வுற்று எம்பெருமான் இனி நாம் திரும்பி கையிலைக்குச் செல்வோம் என்று விருஷபாரூடராகவே கைலையங்கிரியை அடைந்து இனிமையாக எழுந்தருளியிருக்கின்றார்கள். இனி எல்லாம் வல்ல பராசக்தி திருவிடைமருதூர் என்கின்ற மத்தியார்ஜுன க்ஷேத்திரத்திலே எழுந்தருளி தவம் செய்த திருச்சரிதம், அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.